பொதுப்பணித்துறை அலட்சியத்தால் ஆற்றில் ஆகாய தாமரை நிறைந்த காரணத்தினால் 500 ஏக்கர் பரப்பிலான விளை நிலங்கள் நீரில் மூழ்கின. விவசாயிகள் வேதனை. mayiladuthurai மாவட்டத்தில் வடகிழக்கு பருவமழை காரணமாக கடந்த 11ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை தொடர்ந்து கனமழை பெய்தது. சராசரியாக 26 சென்டிமீட்டர் வரை 2 தினங்களில் கொட்டி தீர்த்த கனமழை காரணமாக தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் தேங்கியது. மேலும் ஆறுகளில் தண்ணீர் வடிந்து வரும் நிலையில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. குத்தாலம் தாலுகா காஞ்சிவாய், பாளையூர், பேராவூர் உள்ளிட்ட பகுதிகளில் முக்கிய வடிகால் ஆறாக நண்டலாறு விளங்குகிறது. நண்டலாற்றில் அதிக அளவு தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடி வரும் நிலையில் ஆற்றில் நிறைந்துள்ள ஆகாயத்தாமரை என்னும் நீர்ச்செடி காரணமாக தண்ணீர் போக்குவரத்து தடைபட்டு பல்வேறு பகுதிகளில் விளைநிலங்களில் வெள்ள நீர் புகுந்தது. இதனால் 500க்கும் மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவில் சம்பா பயிர்கள் நீரில் மூழ்கின. விவசாயிகள் பெரும் நஷ்டத்தை சந்தித்துள்ளனர். வெள்ளம் வருவதற்கு முன்பே ஆகாய தாமரைகளை அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்காத பொதுப்பணித்துறை அதிகாரிகள் கண்கண்ட பிறகு சூரிய நமஸ்காரம் என்பது போல் வெள்ளம் வந்த பிறகு அவசர அவசரமாக ஆகாய தாமரை செடிகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். பொதுப்பணித்துறையின் அலட்சியமே வெள்ளம் ஏற்பட்டதற்கு முக்கிய காரணம் என விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர்.